திருக்குவளை வட்டாரத்தில் காலியாக இருந்த ஐந்து கிராம உதவியாளர் பணி நியமனத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாநில குழு உறுப்பினர் செல்வம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆதமங்கலம், பாங்கல், அணக்குடி, கார்குடி, நீர்முளை ஆகிய ஐந்து இடங்களில் காலியாக இருந்த கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்து எழுத்துத் தேர்வும் எழுதி முடிவுக்காக காத்திருந்தனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு கடந்த பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கிராம உதவியாளர் பணியிடத்திற்கான வயது வரம்பை நீட்டித்து ஆணை வழங்கியிருந்தது. இந்த ஆணையின் அடிப்படையில் தகுதியுள்ள பலரும் விண்ணப்பித்திருந்த போதிலும் அவர்களின் விண்ணப்பங்களை புறக்கணித்து ஐந்து பேரை மறைமுகமாக தேர்வு செய்து அக்டோபர் பனிரெண்டாம் தேதி இரவோடு இரவாக நியமனம் வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நியமன முறைகேட்டை கண்டித்தும் தேர்வு எழுதியவர்களின் மதிப்பெண் பட்டியல் மற்றும் வயது விவரங்களை வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் செல்வம் பங்கேற்று அரசு பணியிட நியமனங்களில் வெளிப்படைத்தன்மை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்றும் முறைகேடு நடந்திருப்பதாகவும் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி தீர்வு காணாத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரித்தார். ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினர்கள் காந்தி, சுப்பிரமணியன், ஒன்றிய நிர்வாக குழு உறுப்பினர்கள் பாலாஜி, கண்ணையன், சந்திரகாசன், ஏ ஐ டி யு சி மாவட்ட பொறுப்பாளர் சிவதாஸ், மாதர் சங்க ஒன்றிய செயலாளர் பாப்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்டம் திருக்குவளை தாலுக்காவில் ஆதமங்கலம், பாங்கல், அணக்குடி, கார்குடி, நீர்மூலை ஆகிய பகுதிகளில் காலியாக உள்ள கிராம உதவியாளர்களுக்கான பணிக்கான அரசாணை வெளியிட்டு அதற்கான நேர்முக தேர்வை திருக்குவளை வட்டாட்சியர்கள் நடத்தினார்கள். இருநூறு பேர் தேர்விலே கலந்து கொண்டு தேர்வு எழுதிய பொழுது ஐந்து பேருக்கு இரவோடு இரவாக பணி வழங்கியிருக்கிறார்கள். அதிலே வயதையும் பார்க்கவில்லை, மதிப்பெண்ணையும் பார்க்காமல் இரவோடு இரவாக பட்டியல் வழங்குகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இவர்களை கருணை கருதி வயது வரம்பினை உயர்த்தினார்கள். ஆனால் உயர்த்தப்பட்ட முப்பத்தெட்டு வயசு முப்பத்தி ஒன்பது முடிந்தவர்களுக்கு யாருக்கும் பணி வழங்காமல் வட்டாட்சியர் அவர்கள் இரவோடு இரவாக குறிப்பிட்ட ஐந்து நபர்களுக்கும், அதுவும் இந்த தாலுக்காவில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவராக அந்த வேலையை பிரித்திருக்கிறார்கள். வேலை பார்க்கக்கூடிய அண்ணன் தம்பி உறவு முறையை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே இந்த பணி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் பணி வழங்கிய முறைகேடு இருப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டுகிறது. மாவட்ட ஆட்சியரும் தமிழ்நாடு அரசும் விசாரணை செய்து ஐந்து பேருக்கு வழங்கிய பணியை ரத்து செய்ய வேண்டும். ஐந்து பேர் பெற்ற மதிப்பெண்களையும் உடனடியாக வெளியிட வேண்டும். இல்லை என்றால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அடுத்த கட்ட சாலை மறியல் போராட்டத்தை நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.